வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ நேரில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் பதினொன்றில் இருக்கார். ஸோ எப்படி இருக்கும்போது எட்டாம் அதிபதி பதினொன்று விபரீத ராஜயோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் நான் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது வராத காசு, ஏதாவது லாட்ரி டிக்கெட் ஏதாவது சின்னதாக வாங்கிக்கலாம். ஸோ திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும். அதுவும் உதாரணமாக யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப நல்லாயிருக்கும். இரண்டாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது செவ்வாய் சுய சாரத்திலே போகும்பொழுது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, கணவன் மனைவிக்கு நடுவில் அவங்க குடும்பத்தாருக்கு நடுவில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஒரு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் பிரச்சனை வர்றதுக்கு அதனால் ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அவங்கள யாரையும் இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் ப்ராப்ளத்தில் அவங்கள இன்வால்வ் பண்ணாமல் இருங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்குள்ளே என்ன வேணால் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு, ஸோ அது வந்து எட்டில் இருக்கும்பொழுது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரரால் கொஞ்சம் விரோதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா மூணு நாளே ஒரு சின்னதாக ஒரு பிரயாணங்களையோ இல்லை பக்கத்தில் வேலை செய்கிறவங்ககிட்ட வந்து ஏதாவது லூஸ் ஸ்டாக் விட்டிங்கன்னா அவன் ஏதாவது போட்டு கொடுத்துருவான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நிலபுலங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தில் சனி வக்கரமாக இருக்கிறது. ஸோ என்றைக்குமே நான்காம் அதிபதி ஐந்தில் தான் என்னென்னா குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாகவும் அடமெண்ட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட நடவடிக்கைகள் நமக்கு காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனவேதனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை, கடன், கடன் சம்பந்தமான விஷயங்கள், நோய்கள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து காசு பணம் அதெல்லாம் வந்து போனால் கூட அதுக்கப்புறம் சம்பாதிச்சிக்கலாம், அதெல்லாம் அடுத்த விஷயம். நம்மை பொறுத்தவரை ஒரு எக்ஸசைஸு, பாடியை வந்து கொஞ்சம் ஃபிட்னஸாக வச்சுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ உடம்பு போச்சுன்னா எல்லாமே போச்சு. என்ன காசு இருந்தாலும் அது அனுபவிக்கிறதுக்கு உடம்பு வேணும். ஸோ உடம்பு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து, இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம். நிறைய யூடியூப்ஸ்லேயே வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது, யூடியூப்பில் தப்பான விஷயமும் இருக்குது. ஸோ அது எல்லாமே அது கரெக்டானாலும் செக் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க.
ஏன்னா அதுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து உடம்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக் போதும். ஸோ நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக்கு, ஒரு வேளை உணவை கட் பண்ணிவிடுங்க. நைட்டு ஒன்று சாப்பிடாம சும்மா பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு வாக் போனீங்கனாலே போதும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக்கும் நைட்டு ஸ்கிப் அவுட் பண்ணிட்டீங்கனாலே உடம்பு பர்ஃபெக்ட் ஆகிடும். அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அது பண்ணிவிட்டு வாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து நல்ல ஸ்டாமினா, நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உடம்பு கொஞ்சம் படுத்தும், கடன் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை, இதில் ஏதாவது ஒன்று தான் வரும். ஓகேங்களா? ஸோ தாய் மாமன் ஒரு வகையறால் வந்து ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது நான் முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த குழந்தை கணவன் மனைவி உறவுல வந்து சின்னதாக அவங்க குடும்பத்தாரால் நமக்கு பிரச்சனை வர மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்று இருக்கும்போது விபரீத ராஜயோகம். ஸோ அதுவும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ நல்ல ஒரு விபரீத ராஜயோகங்கள், பெரிய அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வெளிநாட்டில் இருக்கும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், அப்பாவுடைய சொத்துக்களோ அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது பணம் வரணும்னா வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் டிலேடாக வரும்போதே மற்றபடி வரும். பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான சந்திரன், சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் வந்து எப்போனா கிட்டத்தட்ட வந்து ஒரு வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களும் போது, ஏன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. லாபங்கள்லாம் நல்லா லாபங்கள், சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் நடக்காது, பிரச்சனையாக இருக்குங்கிற விஷயங்களும் முடிஞ்சு எல்லாம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிற பெருத்த லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்கும். நல்லா அதிகாரப்பூர்வமான நல்ல ஒரு பதவிகள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. லீகல் சட்ட ரீதியான விஷயங்கள், சட்டத்தை லீகலாக இருக்கவங்க, ஒரு ஜட்ஜு, ஒரு லாயர்ஸு, அந்த மாதிரி விஷயங்களை டீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேஷ துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை அள்ளி தருவார். தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் லாபங்களையும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள். வாரத்தின் இறுதி பகுதியில் மட்டும் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும் வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனால் இதனால் வந்து இப்போ அவங்க குடும்பத்தாரை உள்ளே இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அதனால் நிறைய பிரச்சனை பெருசாகும் போதே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்து அது வந்து சனியுடைய ஸ்தானத்தில் போகும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ வேலையில் வந்து நிறைய வேலை பளு, என்னையாவது டென்ஷன் பண்ணுறாங்களாங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தினும் குரு வந்து எட்டில் இருக்கிறார். ஸோ ஆ மூன்று ஆறு எட்டுனாலே பக்கத்து வீட்டுக்காரால் பிரச்சனை, வேலையில் வந்து பக்கத்தில் இருக்கிறவன் எதாவது போட்டு கொடுக்கறதுனால பிரச்சனை, ஒரு அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்ட்டோ ஏதாவது தப்பாக கையெழுத்து போட்டு அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்க கொஞ்சம் ஓப்பனாக பேச பாருங்கள். ஸோ எஸ்கேப் ஆகி போகிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சில் இருக்கார். ஸோ அஞ்சில் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் எட்டில் போகும்போது கொஞ்சம் குழந்தையோட நடவடிக்கைகள் நம்மளை காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று பெருத்த லாபங்கள் எல்லை தரது, வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களை ஏதாவது லீகல் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதனால் வந்து கிளியர் ஆகி அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது த கேது தசா புத்தி அந்த கேது வந்து பன்னிரெண்டில் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் தேதி தொ தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கடன் வாங்குகிற சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். சட்ட சிக்கல்கள்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் பெருத்த லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், விபரீத ராஜ யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பிரசன்னம். ஸோ பிரசன்னம்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களை ஏற்பட்டுருங்க. ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம். ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. சோழி பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க. அந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசன்னம். அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்பூல பிரசனம். தாம்பூலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள், ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பூலம் வைப்பாங்க பழத்தோடு வைக்கும்போது அதில் வந்து அந்த வெற்றிலையோட எண்ணிக்கைகளை வச்சு அந்த பன்னெண்டு பாவங்களை வச்சு அந்த ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. கொட்டை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழு கொட்டை பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும். ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா, எதுவுமே தேவையில்லை, நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா, நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு ச வரீங்கன்னு வச்சுக்கோமே, வந்தோடனே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன, ன்ற விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களோட சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும். இதுக்கான விஷயங்கள் பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திதி சூன்யம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி திதி சூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றதை வந்து அந்த திதி சூன்யமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம். ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க. ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. ஸோ எந்த ஜாதகம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். ஒரு பிரசன்னம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த உடனே டக்குன்னு வரும். அது இதுதான் பிரச்சனை, இந்த சூழ்நிலை தான், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள். ஸோ மகாதேவர் ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க. அவர் வந்து அந்த சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னத்தெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அதை பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள். ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோயில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க. ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்கம் மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு, அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா, அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு, கை வந்து தேஞ்சிருக்கு, பின்னாடி வந்து கிராக் விட்டுருக்கு, முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசன்னத்தில் வந்துருங்க. ஸோ அவ்வளோ அக்யூரஸாக சொல்கிறது கோயில். கோயில் பிரசன்னங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து தெய்வத்தை கட்டிடுவாங்க. மிளகை வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்தோடைய கண்ணை கட்டுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குலதெய்வம். ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலியமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள். ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி கோபால திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. நமக்கு கூட அந்தளவுக்கு டெப்த்து கிடையாது. அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோடைய மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக. நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம். ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோட சொல்லுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசன்னத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் விஷயமேங்க. அந்த தீர்வு வந்து மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும். கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கும் தீர்வு கிடையாது, ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஸோ இதுதான் மூதாதையர் செஞ்சுருக்காங்க, இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு.
இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம். இது உங்கள் ஜோசியமே தேவையில்லை, உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை, நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்னும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசனம் மூலியமாக போய் பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.